வணக்கம், என் பேர் அப்துல் ரஹீம். நான் அட்வொகேட்டாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு 3 இயர்ஸ் பிஃபோர் வந்து நான் லா காலேஜ் ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்கும்போது பார்ட் டைமாக வந்து மெடிக்கல் ஷாப்பில் ஒர்க் பண்ணிட்டுருந்தேன். சைக்கிளில் தான் ரெகுலராக ஒர்க் பண்ணிட்டுருப்பேன். அந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா கோவிட் டைம்லனால மெடிக்கல் ஷாப்பு அந்த மாதிரி சில கடைகள் தான் ஓப்பனாக இருக்கும். ஸோ ஐடி கார்டோடு வந்து நான் சைக்கிளில் ட்ராவல் பண்ணி மாஸ்க் போட்டு இருந்தும் மாஸ்க் போடலன்னு சொல்லி P6 police ஸ்டேஷனில் இருக்கிற போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து என்னை மாஸ்க் ஃபைன் கட்ட சொன்னாங்க. நான் அதை மறுத்ததுக்காக என்னை ஸ்டேஷன் கூப்பிட்டு போய் கேமராலாம் திருப்பி நைட்டு ஃபுல்லாக அடித்து நான் போலீஸ் அடிச்சிட்டதாக வந்து என் மேலே ஒரு பொய் வழக்கு போட்டு என்னை வந்து ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. நான் ரிமாண்ட்லேருந்து வந்த உடனே நான் ரிமாண்ட் போகிறதுக்கு ஸ்டேஷனில் என்னை அடிக்கும் போதே வந்து நடந்த சம்பவத்தெல்லாம் வீடியோவாக ரெக்கார்ட் பண்ணி வச்சுருந்தேன், ஆடியோவாக ரெக்கார்ட் பண்ணி வச்சுருந்தேன். ரிமாண்ட் போகிறதுக்கு முன்னாடி வழக்கறிஞர்கள் வந்து என் மேலே உடம்புல இருந்த எல்லா காயங்களையும் வந்து ஃபோட்டோஸாக எடுத்து அப்பயே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க. ரிமாண்ட்லேருந்து வந்தோடனே நான் டீட்டெயில்டாக கம்ப்ளைண்ட் கொடுத்து ப்ளஸ் போராட்டம்லாம் பல வழக்கறிஞர்கள்லேருந்து பொதுமக்கள்லேருந்து இந்த வீடியோ ப்ளஸ் இந்த கொடுத்த கம்ப்ளைண்ட் வைரல் ஆனதுனால 9 பேர் மேலே வந்து எஃப்ஐஆர் போட்டிருந்தாங்க. அதன் பிறகு வந்து வழக்கை வந்து ஒழுங்காக விசாரிக்காமல் தொடர்ந்து வந்து என்னையே வந்து ஹராஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதாவது நான் போலீஸ் அடிச்சுட்டா சொன்ன வழக்கில் வந்து சார்ஜ் ஷீட் போட்டு அது இப்போ வந்து ஹைகோர்ட்லேருந்து நிலுவையில் இருக்குது. முதல்ல வந்து உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி வந்து அண்ணா நகர் டிசி அவங்கள வந்து ஐஓவாக போட்டாங்க. அதில் 9 பேர் மேலே எஃப்ஐஆர் போட்டு 2 பேர் மேலே மட்டும் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிவிட்டு 7 பேரை வந்து டெலீட் பண்ணிட்டாங்க. இதை வந்து நாங்கள் உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி 10th MM மேஜிஸ்ட்ரேட்டே வந்து விசாரிக்க சொல்லி 10th MM magistrate வந்து என் மேலே போட்ட வழக்கு வந்து பொய்யணும், ப்ளஸ் வந்து கூடுதலாக இன்னொருத்தர் சேர்த்து 10 பேர் மேலே வந்து நீங்கள் ஒழுங்காக விசாரித்து தாக்கல் செய்யணும், குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யணும்னு சொல்லியிருந்தாங்க. அதன் பிறகு வந்த ரோஹித்நாதன் ராஜகோபால் சார் டிசி வந்து என்ன பண்ணார்னா ஹை ஹேண்டடாக வந்து இந்த கேஸை 9 பேர் மேலே எம்எஃப் போட்டு க்ளோஸ் பண்ணியிருந்தார். இந்த வழக்கையும் நீதிமன்றம் வந்து தாமா முன் வந்து கால் ஃபார் பண்ணி மொத்தத்தையும் மேற்பார்வையிட்டு கோத்ரூ பண்ணி என்ன சொல்லிச்சுன்னா, ஆல்ரெடி வந்து 2 பேர் மேலே போட்டு 7 பேர் இன்க்ளூட் பண்ண சொல்லி தான் 10th MMல ஃபைல் பண்ணியிருந்தார். இப்போ நீங்கள் 9 பேர் மேலே கேஸை முடிச்சு வச்சது வந்து எந்த விதத்தில் சரின்னு சொல்லி அதிர்ச்சி அடைஞ்சு மொத்த வழக்கையும் வந்து சிபிசிஐடிக்கு மாற்றிருந்தாங்க. இப்போ சிபிசிஐடி வந்து 6 பேர் மேலே வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இன்ஸ்பெக்டர் நசீமா, பாபு, உத்தரகுமார், பூமிநாதன், கலையரசன், ஹேமநாதன் உட்பட ஒரு 6 பேர் மேலே சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி ஒரு 3 பேரை மட்டும் அதுலேருந்து விடுபட்டிருக்கு. அதை வந்து அவங்களையும் வந்து இதில் இன்க்ளூட் பண்ண சொல்லி ஹைகோர்ட்டில் வந்து நாங்கள் கோரிக்கை வச்சுருக்கோம். இது சம்மந்தப்பட்ட வழக்கு வந்து இப்போ ஹைகோர்ட்டில் நிலுவையில் இருக்குது. 6 குற்றவாளிகளை வந்து இன்றைக்கி வந்து எழும்பூர் நீதிமன்றம் சிபிசிஐடி கோர்ட்டில் வந்து ஆஜராக சொல்லி உத்தரவிட்டிருந்தாங்க. இந்த கேஸ் இந்த இன்சிடென்ட் நடக்கும்போது கலெக்டர் அவர்கள் வந்து ஆர்டிஓட விசாரணைக்கு வந்து உத்தரவிட்டிருந்தார். 2 வாரத்துக்குள்ளே ரிப்போர்ட் ஃபைல் பண்ணுன்னு சொல்லியிருந்தார். ஆனால் ஆர்டிஓ வந்து 3 வருஷம் கழித்து அந்த ரிப்போர்ட்டை வந்து ஃபைல் பண்ணதில் 9 பேர் மேலே வந்து துறை ரீதியான நடவடிக்கை வந்து சொல்லியிருக்காரு. ப்ளஸ் எனக்கும் காம்பன்சேஷன், என்னை வந்து அடித்து காயம் ஏற்படுத்தினதுக்காக காம்பன்சேஷன் வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு. இந்த ஃபைல் இப்போ வந்து கலெக்டர் மூலமாக வந்து இப்போ பப்ளிக் டிபார்ட்மெண்ட்டில் சீஃப் செக்ரட்டரியேட் கிட்டே இருக்குது. இப்போ சீஃப் செக்ரட்டரியேட்டும் மாண்புமிகு முதலமைச்சர் நினச்சா ஜிஓவாக வந்து இதை இஷ்யூ பண்ண முடியும். ஆனால் இன்னும் அது பெண்டிங்கில் இருக்குது. என்னுடைய வழக்கு மட்டுமே ஒரு 3 வருஷம் ஆயிடுச்சு இந்த ஆர்டிஓ ரிப்போர்ட்டுக்கு. இந்த மாதிரி பல வழக்குகள் வந்து ஆர்டிஓவே ரிப்போர்ட் போடாமல் இருக்குது, ஆர்டிஓ வந்து கலெக்டர்கிட்ட போகாமல் இருக்குது, கலெக்டர்கிட்டேருந்து ஜிஓவாக பாஸ் பண்ணாமல் இருக்குது. அதனால் முதலமைச்சருக்கு நான் என்ன கோரிக்கை வைக்கிறேன்னா, PSO 151 படி நடந்த கடந்த 5 வருடங்களாக வந்து பார்த்திங்கன்னா 21 கஸ்டடி டார்ச்சர் நடந்திருக்கு. அதுவும் நம்ம கமிஷனர் சார் வந்ததுலேருந்து ஒரு 4 என்கவுண்டர் கிட்ட நடந்துருச்சு. இப்போது இது வந்து ரெக்கார்டிக்கலாக இவ்வளோ ரெக்கார்டிக்கலாக இல்லாமல் பல கஸ்டடி டார்ச்சர் கேசஸ் இருக்குது. இதில் பெண்டிங்கில் இருக்கிற ஆர்டிஓ ரிப்போர்ட்டை வந்து கலெக்டர் மூலமாக அதை பப்ளிக் டிபார்ட்மெண்ட் வந்து அதை வந்து கன்சிடர் பண்ணணும்னு சொல்லி நான் வந்து ரெக்வஸ்ட் வைக்கிறேன். ப்ளஸ் வந்து ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் என்னுடைய கேஸை வந்து தாமா முன் வந்து வழக்கு எடுத்துச்சு, அதையும் வந்து டிஸ்போஸ் பண்ணணும்னு சொல்லி நான் ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.